என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மே முப்பதாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு, நீ செய்தபடியே உனக்கு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஒபதியா ஒன்றாம் அதிகாரம் பத்து முதல் பதினாறு வரையுள்ள வசனங்கள். நீ செய்தபடியே உனக்கும் செய்யப்படும். உன் செய்கையின் பலன் உன் தலையின் மேல் திரும்பும். ஒபதியா ஒன்று பதினைந்து. ஏதோமியர், இஸ்ரவேலர் இந்த இரு மக்களினத்தாரும் உறவின் முறைப்படி சகோதரர்களாவர். அப்படியிருக்க இந்த ஏதோமியர் இஸ்ரவேலருக்குக் கொடுமை செய்தார்கள். ஏதோமியர் செய்த கொடுமைகள். ஒன்று. தனது சொந்தக்காரரும் அயலகத்தாருமாயிருந்த இஸ்ரவேலரிடத்து பகைமை பாராட்டி எதிர்த்து நின்றனர். இரண்டு. அந்நிய நாட்டினர் இஸ்ரவேலரைச் சிறைபிடித்துச் சென்ற போதும் இஸ்ரவேல் நாட்டிற்குள் புகுந்து எருசலேமின் பேரில் சீட்டு போட்ட போதும் ஏதோமியரும் அதே தவறுகளைச் செய்தனர். சில கொடுமையான காரியங்களை ஏதோமியர் செய்யாதிருந்திருக்க வேண்டும் என்று தேவன் கூறுகிறார். ஒன்று. இஸ்ரவேலரை அந்நியர் பிடித்துக் கொண்டபோது மனதிற்குள் அதை மகிழ்ச்சியோடு பார்த்தனர். அதைத் தடுத்திருக்க வேண்டும். இரண்டு. இஸ்ரவேலர் அழிக்கப்பட்ட போது ஏதோமியர் சந்தோஷப்பட்டனர். மூன்று. இஸ்ரவேலர் துன்புறுத்தப்பட்டபோது ஏதோமியர் தங்களைக் குறித்து பெருமையாய் பேசிக் கொண்டிருந்தனர். நான்கு. இஸ்ரவேலரை கொள்ளையடித்த போது இதுதான் சமயம் என்று ஏதோமியரும் கொள்ளையடித்தனர். ஐந்து. இஸ்ரவேலர் எதிரிகளிடமிருந்து தப்பி ஓடும்போது வழிச்சந்திகளில் நின்று அவர்களை சங்கரித்தனர். ஆறு. இஸ்ரவேலரில் மீதியாயிருந்தவர்களையும் கூட எதிரிகளிடம் காட்டிக் கொடுத்தனர். பிற மனிதர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதுதான் ஆதிமுதல் கற்பிக்கப்பட்டு வரும் நியதி. இதையே அன்று கர்த்தர் காயினிடம், நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும் என்றார். தீமை செய்வதும் பாவம், நன்மை செய்யாதிருப்பதும் பாவம். இதையே யாக்கோபு தன் நிருபத்திலே, ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதைச் செய்யாமற் போனால் அது அவனுக்குப் பாவமாயிருக்கும் என்று கூறியிருக்கிறார். யாக்கோபு நான்கு பதினேழு. ஆக நாம் இரண்டு வகைகளில் பாவம் செய்யக்கூடும். ஒன்று, நேரடியாக துன்பம் விளைவிப்பது. இரண்டு, துன்பம் நீக்க வாய்ப்பு கிடைக்கும்போது தட்டிக் கழிப்பது. இதுதான் செய்யத்தக்கதைச் செய்யாதிருப்பது. ஏதோமியர் இந்த இரண்டு வகை பாவங்களையும் செய்தனர். நீ செய்தபடியே உனக்கும் செய்யப்படும் என்ற சாபத்தையும் வாங்கிக் கொண்டனர். தீமை செய்வதும் பாவம், தீமையைக் கண்டும் காணாமலிருப்பதும் பாவம். தீமை செய்வதும் பாவம், தீமையைக் கண்டும் காணாமலிருப்பதும் பாவம்.
ஜெபம். இறைவா, என் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இக்கட்டுகள் வரும் சமயத்தில் கைகளைக் கட்டிக்கொண்டிராமல் கை நீட்டி உதவும் புத்தியைத் தாரும். பிறர் துன்பப்படும்போது மகிழும் ஈன புத்தியில்லாமல் இரக்கமுள்ள புத்தியைத் தாரும். ஆமேன்.